அம்மா நடையாலே. என் தாயே லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. அபிஷேக பத்தினியே. அம்மா கண்ணனல்ல. அம்மா தாயே லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. அம்மா அபிஷேக பத்தினியே. அம்மா நடையாலே. என் தாயே லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. எங்க மணி ஸ்ரீராமன் தங்கையரே. அம்மா நான் இந்த நெஞ்சம் பிழைப்பதற்கு என் தாயே லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. அம்மா நான் உன்னை அவதூறாய் பேச போறேன். அம்மா நான் பிழைப்பதற்கு என் தாயே லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. உன்னை நான் அவதூறாய் பேச போறேன். அம்மா நான் மயிலே பிழைப்பதற்கு என் தாயே லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி.
ஏனம்மா நான் உன்னை வாய்ப்பதால ஏச போதே. அம்மா நான் உன்னை ஏசுவேன் என்று சொல்லி என் தாயே லோக மாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. அம்மா நீ அறிய போ இல்லாதே. அம்மா நான் உன்னை தூஷித்தேன் என்று சொல்லி என்று சொல்லி என் தாயே லோக மாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. ஏனம்மா நீ தூரம் போ இல்லாதே. ஏனம்மா நான் ஆறு தப்பி தாயே லோக மாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. அம்மா நான் இந்த கடியை நான் செய்த போது அம்மா நான் ஓடி தப்பி போகிறேன். என் தாயே லோக மாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. ஏனம்மா நான் இந்த குழந்தை நான் செய்த போதும்
ஏய், என்ன கட்டு மாடி கூடு.
அம்மா நீ கொண்டு நல்ல பணம் ஏனம்மா லோக மாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. அம்மா நீ இந்த குழந்தையை நீ தாருமம்மா. அம்மா நீ பட்டவரை நான் தருமோ. என் தாயே லோக மாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி. அம்மா நீ இந்த பாலனை தாருமம்மா.
எத்துக்கோ எத்துக்கோ எத்துக்கோ, எல்லாம் ஏய் சாரா தூங்குடா டேய். அம்மா எத்தனை பேர் வச்சுக்கிறாங்க.
அம்மாடி கைவரணி
ஏய்
ஆமாடி இந்த அடியவானை நீ காருமம்மா. அம்மா அடியவனை நீ காருமம்மா. தாயே லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா மறுமாலை சூடிய பாஞ்சால ராஜன் மகளனே வந்த உமையே பெருமான் தனக்கு தங்கையுமானால் வேறனங்கா
ஏய் நாயகி. ஆ உண்மையே. ஆமா.
அங்கிருந்து அடிக்கிறான் கல்லு. ஏய் நான் அடிச்சு நான்
தருவாசியாலே சகல சம்பத்தும் தந்து வருவாய் இங்கு என் முன் மலர்வுமை மாது பாஞ்சாலி அம்மன் தாய்.
ஆ டேய் நல்லதுங்க.
அம்மா தாயே லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா திரௌபதி அம்மா தாயே கலியுக தெய்வமே அம்மா உன்னை வேண்டி உன் பாதாரவிந்தத்தை சரணடைந்திருக்கிறோம்.
ஆஹா. ஆ ஆமா. பரமேஸ்வரி. ஆ ஆஹா. உண்மைங்க. ஆமா. ஆ
உன்னை துதிப்பதற்காக இந்த வேடமே தவிர உன்னை தூசிப்பதற்காகவும் உன்னை ஏசுவதற்காகவும் உன்னை பேசுவதற்காகவும் உன்னை பழிப்பதற்காக இந்த வேடத்தை ஏற்கவில்லை அம்மா.
உண்மைதான். ஓஹோ. ஆமா. இல்லை டாய்.
தாயே நாங்கள் எங்கள் வயிறு பிழைப்பதற்காக இந்த நாடகத்தை நடத்துகிறோம், இந்த வேடத்தை ஏற்று நடிக்கிறோமே தவிர உன்னை வாய்ப்பதனை பேச வேண்டும் என்பது எங்கள் நோக்கம் கிடையாது.
ஆமா. உண்மைதான். இல்லை. ஆஹா.
அம்மாள் தாயே உன்னை துதிக்க உன் பாதார விந்தத்தை ஓதுவதற்கு பின்னவோர் குற்றம் பிழை வராமலே சென்னல் பரவியே செஞ்சிமா நகர் சோலை செழிக்க வந்தாய்.
ஆமா. வந்தாய்.
இங்கு வன்னித்தோ எங்களை ஆண்டருள் மாதுமை பாஞ்சாலி அம்மன் தாயே.
ஆ ஆஹா. பாஞ்சாலி மெய்தாங்க.
அம்மா திரௌபதி அம்மாள் தாயே
ஆ
இந்த வேடத்தை விருப்பப்பட்டு ஏற்கவில்லை, விதிவசம் அதுதான் இப்படி நடிக்க வைக்கிறதே தவிர உன் புகழ் பாடி உன்னை துதித்து உன்னை பணிந்து உன் பாதத்தில் விழுந்து மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் தாயே.
இல்லை. ஆ தவிர ஆ உண்மைதாங்க.
எங்களுக்கு எந்த விதமான தண்டனையும் அளிக்காமல் உன் பிள்ளை தவறு செய்தால் எப்படி பொறுத்து ஆட்கொள்கிறாயோ என்னையும் இருக்கும்படியான அனைவரையும் உன் பிள்ளையாக ஏற்று நாங்கள் எங்களை அறியாமல் ஏதாவது தவறு செய்தால் உன் குழந்தை தவறு செய்ததால் பொறுத்து நீ ஆட்கொள்ள வேண்டும் தாயே.
ஆமா. ஆ ஆமா. டேய். ஆ ஏற்றி செய்தால் ஆமா.
உன்னையே உன் பாதத்தில் சரணாகதி அடைகிறோம் அம்மா திரௌபதி அம்மா.
உண்மைதாங்க. ஆஹா.
பார்ப்பதற்கு தான் இந்த அம்மா திரௌபதி அம்மா சின்னஞ்சிறு குழந்தை.
கண்டிப்பா கண்டிப்பா.
சிலால் வடிவில மூலஸ்தானத்துல பார்த்தா பார்ப்பதற்கு இந்த அம்மா சின்னஞ்சிறு குழந்தை.
ஆமா. ம். குழந்தை.
எத்தனையோ ஆலயங்கள் திரௌபதி அம்மன் இருந்தாலும் அவர்களெல்லாம் விட மூர்த்தியிலே சிறியதாக இருக்கிறார்கள்.
ஆமாங்க. ஆமா.
மூர்த்தி சிறியதாக இருந்தால் கீர்த்தி பெரியது என்று சொல்லுவார்கள்.
இருந்தாலும் கண்டிப்பாங்க.
நிறைய பேருக்கு இது விளக்கம் தெரியாம இருக்கலாம்.
ஆமா.
இந்த பாதிரியில் இருக்கிற அம்மா சிறுசா இருக்கிறதுனால அவங்களுடைய பேசாதீங்க டேய்,
ஓஹோ. ஆ. டேய் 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 ஏன்டா பேசுங்க நீங்க?
அவங்களுடைய கீர்த்தி அந்த அம்மாவினுடைய சக்தியானது இங்கு அதிகமாக இருக்கிறது.
ஆ. ஓஹோ. கண்டிப்பாங்க.
அப்படிப்பட்ட இந்த இடத்திலே இந்த துர்ச்சாதனை வேடத்தை ஏற்று அந்த அம்மா திரௌபதா தேவியை நெருங்க போகிறோம்.
ஆமா. ஏற்று ஆ.
அம்மா திரௌபதி அம்மா தாயே, ஏன்னா இந்த நாடகத்தம் ஆனது அம்மன் வஸ்திராபரணம் துகில் உரிதல் என்று சொல்ல முடியாத நாடகத்தை இயற்றியவர் இதோ நல்லமுறையிலே மரக்காணம் அருகாமையில் இருக்கும்படியான ராயநல்லூர் உருக்கேரிக்குள்ள ராயநல்லூர் என்ற கிராமம்.
தாயே. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா.
அந்த ராயநல்லூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்த ராமச்சந்திர கவிராயர் என்றவர் தான் இந்த நாடகத்தை எழுதினார்.
சேர்ந்த இந்த நாடகத்தை ஆ.
அவர் இந்த நாடகத்தை எழுதும்பொழுது நான் முன்பு சொன்னதைப் போல நாடகத்திலே பாடி என்றும் போடி என்றும் வார்த்தைகளை பயன்படுத்தி அம்மனை துர்ச்சாதனன் கொடூரமானவன் என்பதை காண்பிப்பதற்காக, துர்ச்சாதனன் எப்படியெல்லாம் அம்மனை கொடுமை செய்தான் என்பதை காண்பிப்பதற்காக மக்களுக்கு விளக்குவதற்காக அவ்வாறு எழுதிவிட்டார்.
ஆமா. ஓஹோ. ஆ. ஆமாங்க. உண்மைதான். ஓஹோ. ஆமா. ஆ. கண்டிப்பாங்க.
அவ்வாறு எழுதின உடனே அந்த அம்மாவுக்கு கோபமானது பிரவேசித்து விட்டது.
ஆ. ஓஹோ.
அந்த அம்மா பார்க்கறதுக்கு சின்ன குழந்தை தானே, உருவத்தில் சிறியவங்க தானே, அமைதியானவர் தான் திரௌபதி அம்மா, அதை மறுக்க முடியாது.
ஆ. மைதான். ஆ. ஆஹா. மைதான்.
அமைதியான தெய்வம் தான் திரௌபதி அம்மா.
ஆ.
ஆனால் அகோர உக்கிர காளிக்கு வருவதை விட கோபம் பதின்மடங்கு அதிகமாக வருமா அந்த திரௌபதா தேவிக்கு.
கண்டிப்பா. தேவிக்கு.
அந்த காளிகா தேவி கோபப்பட்டா கூட தப்பித்திடலாம்.
ஆ. கண்டிப்பாங்க.
ஆனால் அந்த திரௌபதா தேவி கோபப்பட்டா தப்பிக்கவே முடியாது.
ஆஹா. முடியாது முடியாது.
அப்படிப்பட்ட அந்த திரௌபதா தேவிக்கு கோபமான பிரவேசித்து அந்த ராமச்சந்திர கவிராயர் அவ்வாறு எழுதுனதுனால அவருக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு வச்சிரகண்ட புழுவானது அவருடைய நாவில தோன்றியதாம்.
ஆ. ஓஹோ. ஆமா. ஆ. ஓஹோ. ஆ. அடக்கடவுளே.
வச்சிரகண்ட புழுவானது ஒரு நாளைக்கு ஒரு புழு நாக்கில உருவாகி கொண்டே இருக்குமோ.
ஆ. மெய்தாங்க.
அப்படிப்பட்ட அந்த ராமச்சந்திர கவிராயரால வலி தாழ முடியவில்லை.
முடியவில்லை.
அம்மா அந்த அம்மன் ஆலயத்திற்கு ஓட்டோட்டமாக ஓடி அந்த அம்மன் பாதத்திலே சரணாகதி அடைந்து, தாயே திரௌபதா தேவி, உன்னை துதிப்பதற்காகத்தானே இந்த நாடகத்தை நான் இயற்றினேன்.
ஆ. விழுந்து. ஆ. ஓஹோ. ஆமா.
உன்னுடைய புகழை மக்கள் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தானே இந்த நாடகத்தை இயற்றினேன்.
ஆ. ஆமா.
எனக்கு ஏனம்மா இந்த தண்டனை?
அப்படி என்று.
என்னால் வலியானது தாழ முடியவில்லை தாயே அப்படி என்று அந்த அம்மனுடைய பாதத்திலே பணிந்து, மன்றாடி விட்டு வந்தாராம்.
ஆமாங்க. ஓஹோ. ஆமாம்.
அன்று இரவு நம்பாள் திரௌபதா தேவி அந்த ராமச்சந்திர கவிராயருடைய கனவிலே தோன்றி, ராமச்சந்திர கவிராயா, நீ என்னை வாடி போடி என்று பயன்படுத்தி எழுதியதனால் உனக்கு இந்த தண்டனை.
ஆ. ஆஹா. தோன்றி. ஆ. ஆ கண்டிப்பா.
நீ இப்பொழுது அம்மன் வில்வளைத்தல், அம்மன் திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம் என்று சொல்ல முடியாத நாடகத்தை எழுது.
ம். ஆமாம். எழுதி.
அதன் பிறகு இந்த வலியானது உனக்கு குறையும், புழுவானது தோன்றுவது இருக்காது அப்படி என்று சொன்ன உடனே அதே இரவிலே அதே நிமிடத்தில் எழுந்து அமர்ந்து அம்மன் திருக்கல்யாணம் திரௌபதி திருக்கல்யாணம் வில் வளைத்தல் என்று சொல்லும்படியான நாடகத்தை எழுதினாரா ராமச்சந்திர கவிராயர்.
ஆ. கண்டிப்பா. ஆமாங்க. ஆ. நிமிடத்தில். ஆ. ஆமாம். ஆஹா.
அந்த புழுவானது தோன்றுவது நின்றது, வலியானது குறைந்தது.
நின்றது. ஆ.
அப்படி அம்மாவை புகழ்ந்து பாடிய அந்த ராமச்சந்திர கவிராயருக்கு அப்படிப்பட்ட தண்டனை அளித்தாயே தாயே, உன் புகழை பாடத்தான் வந்திருக்கிறோம் நாங்களும்.
ஓஹோ. அவருக்கு தாயே, உண்மைதான்.
எங்கள் மீது நீ கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா.
ஆ.
உன் பாதத்தை தொட்டு உன் பாதத்திலே சரணாகதி அடைந்து நீதான் கதின்னு உன்னை நம்பி வந்திருக்கிறோம் தாயே.
ஆஹா. ஆமாம். ஆமாங்க.
அம்மா, எங்களுக்கு நீதாம்மா துணையா இருக்கணும்.
கண்டிப்பாங்க.
எங்களுக்கு வேற தெய்வம் துணை கிடையாது.
இல்லை.
எங்களை பிழைக்க வைக்கும்படியான தெய்வம் நீதான்.
ஆமாம்.
ஊர் ஊராக சென்று இந்த திரௌபதி அம்மன் தான் கதி அப்படி என்று உன்னை தான் நம்பி நாங்கள் இருக்கிறோம்.
ஆ. ஆமாம்.
எங்களுக்கு உன்னை விட்டா வேற யார் இருக்கிறாங்க?
இல்லை.
அதனால நீதான் கதி என்று உன்னை நம்பி வந்திருக்கிறோம்.
ம். ஆமாம்.
அந்த அம்மா திரௌபதி அம்மா நம்மை காப்பாற்றுவார்கள் அப்படி என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
ம். ஆஹா. ஆமாங்க.
அம்மா தாயே, இங்கு நாடகத்தை பார்த்திருக்கிறீர்களே அம்மா தாய்க்குல மாதர்களே, நான் சென்று அந்த திரௌபதா தேவியை இழுக்கும் பொழுது
ம். ஆமாம். ஆஹா. இருக்கும்போது.
கொடுமையாக சம்பவமானது நடக்கிறது.
ஆமாம்.
இப்படியெல்லாம் அநியாய அக்கிரமங்கள் செய்கிறானே, கல்பனை வேற இருக்கணும், அக்கிரமங்கள் செய்கிறானே இந்த துர்ச்சாதனன்.
ஆ. ஆமாம்.
அட பாவி, அட பாவி சண்டாளா, அந்த திரௌபதா தேவி இப்படியெல்லாம் கொடுமை செய்கிறாயே அப்படி என்று அம்மா தாய்க்குல மாதிரியே உங்கள் பாதத்தை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ. ஆமா. செய்கிறாங்க. ஆ. ம்.
நான் அந்த திரௌபதா தேவியை சென்று இழுக்கும் பொழுது ஒருவர் கூட என்ன பாவி என்று திட்டி விடாதீர்கள்.
ம். ஆமா.
ஏன்னா ஒரு ஒரு வார்த்தை இல்லாட்டாலும் ஒரு ஒரு வார்த்தை பழித்து விடும்.
ம்.
நீங்கள் பாவி என்று சொன்னா அதனால எனக்கு ஏதாவது ஆபத்து நேரும் போது நானும் பிள்ளை குட்டிக்காரன், எனக்கும் குழந்தைகள் இருக்கிறது.
ம். ம்.
நாங்கள் நம்பி வந்தது அந்த அம்மா திரௌபதா தேவியும் இங்கு அமர்ந்திருக்கிறீர்களே உங்களைத்தான் நம்பி வந்திருக்கிறோம்.
ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த ஊரை முடிச்சிட்டு போற வரைக்கும் நீங்கள் தான் எனக்கு தந்தைகள்.
ஆ, நீங்கள் தான். உண்மைதான்.
எங்கள் அனைவருக்கும் தந்தையாகவும் தாயாகவும் தமக்கையாகவும் தமையனாகவும் இருந்து நீங்கள் தான் எங்களுக்கு துணை பெரிய வேண்டும் அல்லவா அம்மா.
ஆ. தாயாகவும். ஆமாம். ஆஹா. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
தயவு செய்து உங்கள் பாதத்தை தொட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாம்.
அதனால நான் சென்று அழைக்கும் பொழுது யாவரும் தயவு செய்து பாவின்னு சொல்லாதீங்க, தவறாக எந்த வார்த்தையும் சொல்லாதீங்க.
ஆஹா. ஆ. சொல்லாதீங்க.
ஏன்னா ஊர் ஊராக நான் எத்தனை துச்சாதனன் ஆடி இருக்கிறேனோ, நான் மட்டும் கிடையாது,
ஆ. ஆமாம். ஆ.
நீ மட்டும் இல்லை, எல்லாமே.
நம்ம பகுதியில் உள்ள அனைவருமே கூறுவது ஒன்றே ஒன்று.
ஆமாம். எப்படிங்க?
ஏன்னா முன்னாடி நடந்த சம்பவத்தை நினைவு கூறுவது பழக்கம்.
ஆமாம்.
அவ்வண்ணமாகவே பேரும் புகழும் சென்ற இதே பாதிரி நன்னகரம்.
ஓஹோ. ஆ. ஆமாம்.
இந்த பாதிரி நன்னகரம் இங்கே சொல்ல வேண்டிய வாய்ப்பு இன்னைக்கு வந்திருக்குது.
ஆ. கண்டிப்பாங்க.
ஒவ்வொரு ஊராக இந்த கதையை சொல்லிக் கொண்டு தான் வருகிறோம்.
கண்டிப்பா.
இந்த பாதிரி நன்னகத்துல வாசு வரதன்னு ரெண்டு பேரும் கூத்தாடி இருந்தாங்களாம்.
ஆமாம்.
யாதவர்கள் வாசு வரதன் என்று சொல்லும்படியான ரெண்டு பேரும் நாடகக்காரி யாதவர் இருந்தாங்களாம்.
ஓஹோ. ஆ. ஆஹா. ஆமாம்.
ஒரு அப்பா கிட்ட சொன்னேன், பெரியவர் வயசானவர் இருந்தாரு, அவர்கிட்ட கேட்குறேன், அவரே என்ன சொல்றாரு, அவங்கள பத்தி தெரியலப்பா, வேலு வரதன்னு சொல்லுவாங்களாம் அவரை.
ஆ. ஓஹோ. ஆ. வேலு வேலு.
அந்த பெரியவர் அப்பா காலையில் அவர்கிட்ட தான் பேசினேன்.
ஆ.
அவர் கேட்குறாரு, அவர்கிட்ட கேட்குறேன், உங்களுக்கு தெரியுமாப்பா அவங்கள பத்தின்னு?
ஆஹா. ஆ. ஆமாம்.
எனக்கே தெரியாதுப்பா, எங்க அப்பாவுக்கு வேணா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பாருங்க, தெரியும். ஓஹோ.
அஞ்சு ஆறு தரமு தலைமுறைக்கு மேலே ஆகி போச்சான் அவர்கள் இருந்து.
அப்பா. ஆ.
என்ன நடந்ததுன்னா சம்பவம், அவர்கள் நாடக தெருக்கூத்து ஆடுறவங்க.
ஆஹா. உண்மைதான்.
இதே போன்று துர்ச்சாதனும் துரோபதை அவர்கள் அண்ணன் தம்பி அவர்கள் ஆடுவது.
ஆ.
அவர்கள் யார் அண்ணன் யார் தம்பின்னு கூட யாராலையும் சரியா சொல்ல முடியாது.
ஆஹா.
நமக்கு எப்படி தெரியுங்க?
அப்படி அவர்கள் ஆடும் பொழுது இதோ நாங்கள் போன பாரதமாக இப்போ நடத்தி முடிச்சுட்டு அங்கேருந்து தான் இங்கே வந்தோம்.
ஆ. ஆமாம்.
ஆமாம்.
மரக்காணம் இருபது நாள்.
ஆஹா. ஆ.
அந்த மரக்காணம் அப்போ வந்து ஒன்பது நாள் அவங்க ஆடும்போது, அப்போ நடந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன ஆச்சா, இதே துர்ச்சாதனன் துயிலுரிதல் நாடகம்.
ஆமாங்க. எப்படிங்க? ஆ.
அதில் ஒருத்தர் துர்ச்சாதனனாகவும் ஒருவர் துரோபதியாகவும் வேடமேட்டு நடித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம். ஆஹா. உண்மைதான்.
இந்த பாதிரியை சேர்ந்தவர்.
மரக்காணத்தில்.
ஆமா, மரக்காணத்துல திரௌபதி அம்மன் திடலில் திரௌபதி அம்மன் ஆலயம் திருவிழா நடக்கிற இடத்துல இதே தெருக்கூத்து நடந்து கொண்டிருக்கிறது துர்ச்சாதனன் துயிலுரி நாடகம்.
ஆ. ஆமாம். ஓஹோ. ஆமாம். ஆ.
அப்படி நடக்கும் பொழுது அந்த அம்மா திரௌபதா தேவியை சென்று இழுப்பதற்காக போறார் பாரு துர்ச்சாதனன்.
ஆஹா. ஆ. ஆமாம்.
ஆண்டு போனாராம்.
என்ன ஆச்சு?
ஆன உடனே வாயால ரத்தம் கக்கி ரத்த வாந்தி எடுத்து அந்த துர்ச்சாதனன் வேடத்தோடு துர்ச்சாதனன் வேடத்தோடு அங்கே சரிந்து சாய்ந்து கீழே விழுந்து
ஐயோ. எடுத்து. ஆ. ஆமாம். விழுந்து.
அந்த வேடத்தோடே உயிரானது போச்சான்.
ஆமாங்க.
அந்த அம்மாவுக்கு எவ்வளவு கோபம் இருந்தா,
உண்மைதான்.
அம்மா நீ யார் மீது கோபம் கொண்டாயோ
ஆமாம்.
அவரை தண்டித்து விட்டாய்.
ஆ.
அந்த கோபம் கொண்டவள் அந்த திரௌபதி அம்பாள்.
ஆமாம்.
சாதாரணமா நினைக்காதீங்க திரௌபதி அம்பாள்.
உண்மைங்க உண்மைங்க.
அப்படிப்பட்ட அந்த திருவிழாவே அந்த வருடம் நின்று போச்சான்.
ம். நின்று போச்சு.
ஏன்னா ஒருவர் நாடகம் நடத்தும் போது அங்கேயே இறந்தால் என்ன ஆகும்?
கண்டிப்பாங்க.
அப்படிப்பட்டவள் கோபம் கொண்டவள் அந்த அம்பாள் திரௌபதா தேவி.
ஆமாம்.
அந்த துர்ச்சாதனன் வேடத்தோடு அங்கேயே உயிர் விட்டாராம்.
ஓஹோ.
இதே பாதிரி கிராமத்தை சேர்ந்தவர்.
சேர்ந்த.
அப்படிப்பட்ட கொடுமையான வேடத்தை தான் நடிக்க வந்திருக்கிறோம்.
ஆ ஆமாம்.
அதனால இழிவாக யாரும் நினைக்க வேண்டாம்.
ம். ஆஹா.
இவர்கள் ஏதோ கதை சொல்லுகிறார்கள், இதெல்லாம் என்ன நடக்க போகுதோ அப்படின்னு இளம் பிள்ளைகளுக்கு கூட கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்கலாம்.
ஆ. அதானே. ஓஹோ. இருக்கு இருக்கு இருக்கும்.
தயவு செய்து அம்மனை மனதால் நினைத்துக் கொள்ளுங்கள்.
ஆ.
அம்மா, நீங்களும் தயவு செஞ்சு யாரும் தவறா பேசாதீங்க.
ஆமாம்.
அந்த அம்மாவை சென்று இழுக்கும் பொழுது பாவி யோபி என்று யாரும் சொல்லாதீர்கள்.
சொல்லாதீங்க.
இப்படியெல்லாம் அநியாயம் அக்கிரமம் செய்கிறானே அப்படின்னு யாரும் சொல்லாதீங்க.
ஆ. சொல்லாதீங்க.
தயவு செய்து நான் என்று இழுக்கும் பொழுது கோவிந்தா கோபாலா என்று சொல்லுங்க.
இருக்கும்போது அது போதும்.
கோவிந்தான்னு சொன்னா நம்ம குறையும் தீரும், உங்க குறையும் தீரும், என் குறையும் தீரும்.
ஆ. தீரும். கண்டிப்பாங்க. ஆமாம்.
கோவிந்தா கோபாலா என்று சொல்லுங்கள்.